ஒரு கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். தோசை மேலே மீன் புட்டு நான்வெஜ்ஜு தோசை ரெடி. லேசாக தூவணும்.
அப்போ இது பேர் என்ன? நான் வெஜிடேரியன் தோசையா?
தோசை. ஆமாம், என்வி தோசை.
என்வி தோசைன்னு சொல்லுமா? ஆ.
நீங்களே சொ தோசை மேலே மீன் புட்டு போடுற இது நான்வெஜ்ஜு தோசை நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த தோசையை அப்படியே மடக்கிடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். Non veg dosa ready.
இப்போ சத்து மாவு தோசை ரெடி. கூடவே நான் வெஜிடேரியன் சத்து மாவு தோசையும் ரெடி. ரெண்டும் சாப்பிட்றது அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மறக்காமல் வீட்டில் செஞ்சு கொடுங்க. Thank you all.